INIYA IDHAYANGAL SAMOOGA SEVAI SANGAM ஏற்பாடு செய்திருக்கும் இந்த மாணவ மாணவியருக்கான கல்வி உதவித்தொகை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பள்ளியின் மாணவ செல்வங்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ இந்த நம்ம சங்கத்தின் மூலமா இந்த வருஷத்துல இது மூணாவது நிகழ்ச்சி. ஏற்கனவே ரெண்டு தடவை முடிஞ்சிருச்சு, இது மூணாவது தடவை பண்றோம். ஸோ அடுத்த வருஷம் scholarship தேவை இருக்கவங்க எல்லாமே வந்து இந்த ஜூன்லேயே ஃபர்ஸ்டே கொடுத்துற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு scholarship வேணும்னாலும் ஃபஸ்ட்டே லெட்டர் வந்து யார் யார்கிட்டயோ கொடுத்துருங்க. நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜூன் மாதம் நெக்ஸ்ட் இயர் கொடுத்துற மாதிரி இருக்கும். இப்போ முதலாவதாக எம் கிருத்திகா, நம்ம சங்கத்தோட தலைவர் திரு நாகராஜன் அவர்கள் அவங்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்குவார்கள். அடுத்ததா தக்ஷீல் ஜெயின், அவருக்கு நம்ம சங்கத்தோட செயலாளர் திரு எஸ் ஆர் ராஜகோபால் லட்சி ஒரு கல்வி உதவித்தொகையை வழங்குவார். அடுத்ததா கௌஷிகன், அவருக்கு நம்ம சங்கத்தோட துணைத் தலைவர் திரு பழனிவேல் அவர்கள் கல்வி உதவித்தொகையை வழங்குவார். அடுத்ததா ஆர் விக்னேஸ்வரன், இவருக்கு நம்ம சங்கத்தோட துணை செயலாளர் திரு ஜே கார்த்திகேயன் அவர்கள் கல்வி உதவித்தொகையை வழங்குவார்கள். அடுத்ததா வி கமலவர்ஷினி, அவருக்கு நம்ம சங்கத்தோட உறுப்பினர் திரு கலைச்செல்வன் அவர்கள் கல்வி உதவித்தொகையை வழங்குவார்கள்.
இப்போ கல்வி உதவித்தொகை கேட்டு கடிதம் கொடுத்தீங்க. எங்க சங்கத்தால முடிஞ்ச கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கோம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட குறிக்கோள் என்ன, என்ன பண்ணணும்? ரிக்வஸ்ட் பண்ணி லெட்டர் கொடுத்தீங்க, ஹெல்ப் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க இப்போ என்ன பண்ணணும்?
நல்லா படிக்கணும்.
எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
T S T Raja girls matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் டிஎஸ்டி ராஜா ஸ்கூலில் படிக்கிறேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கேன். என் பேர் எம் கிருத்திகா. நான் இந்த சங்கத்தில் வந்து ஃபீஸ்க்காக எழுதி போட்டிருந்தோம். இப்போ வந்து கிடச்சிருக்கு. நான் இனிமேல் நல்லா படிப்பேன்.
தெரிஞ்சுதா?
என் பேர் வந்து ஆர் விக்னேஸ்வரன். நான் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன். முன்னாடி பிஏகே பழனிசாமி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். இப்போ காலேஜுக்கு தமிழ் ப்ரொஃபஸருக்கு போட்டிருக்கேன். அதுக்கு ஃபீ லயோலா காலேஜில் ஃபீஸ் கட்டுறதுக்காக இந்த சங்கத்தில் ரெக்வஸ்ட் பண்ணி அப்புறம் இந்த சங்கத்தில் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப thanks.
அடுத்து
என்னோட பேர் வி கமலவர்ஷினி. நான் முருகதனுஷ்கோடி முருகதனுஷ்கோடி கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். சார் தான் எனக்கு அஞ்சு வருஷமாக ஃபீஸ் கட்டினாங்க. ராஜகோபால் சார் தான் எனக்கு அஞ்சு வருஷமாக ஃபீஸ் கட்டினாங்க. இப்போ காலேஜ் போகிறேன். நான் நல்லா படித்து இந்த ட்ரெஸ் மூலியமாக அடுத்தவங்களுக்கு உதவி. Thank you.
அம்மா, உங்களுக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட் மூலமாகவும் உங்களால் என்ன உங்கள் படிப்புக்கு உதவி செய்ய முடியுமோ நாங்கள் பண்ணுறோம். ஆனால் நல்லா படிக்கணும். அடுத்து வாங்க, நீங்கள் பேசுங்க. பேரண்ட் நீங்கள் பேசுங்க. நீங்கள் வாங்க. பேசுவியா?
நான் மாடல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். என் பேர் கௌஷிகன். இந்த சங்கத்தில் நாங்கள் சிக்ஸ்த்து படிக்கும் போது, நான் இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறேன். இந்த சங்கத்தில் ஃபீஸ்க்கு ஹெல்ப் கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணோம். அதனால் இவங்க எங்களுக்கு ஃபீஸ் கட்டினாங்க. அதனால் நான் நல்லா படிப்பேன்.
நல்லா படிப்பீங்களா?
நீங்க ரெண்டு.
பத்து பன்னெண்டுல சங்கத்துலேருந்து பத்து பன்னெண்டு டாப்பரில் வந்து.
சொல்லு.
அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அவர்களின் பெற்றோர்களே, இந்த இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் பல நல்லதொரு சமூக பணியினை செய்து வருகின்றார்கள் வருகின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்வு கல்வி உதவித்தொகை இந்த வருடத்தில் இது மூன்றாவது நிகழ்வு. அடுத்த வருடம் நீங்கள் காலதாமதம் செய்யாமல் ஜூனுக்கு முன்னதாக மே ஆரம்பத்திலேயே நீங்கள் இதற்கான தேவைப்படும் பொழுது அதற்கான விண்ணப்பத்தை கொடுத்தால் கிட்டத்தட்ட நாங்கள் வசூல் பண்ணுற அமௌண்ட்டில் இப்போ ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு நாங்கள் இப்போ கொடுக்கல, ஒரு பகுதி கொடுத்துருக்கோம். ஏன்னா பல சமூக பணிகள் நாங்கள் செய்கிறோம். அதில் இது ஒரு இது இது லேட்டாக வந்தாலும் சரி கண்டிப்பாக செய்யணும் என்ற நிர்வாகிகளுடைய ஒரு பெருமுயற்சியால் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இப்போ அவர் காலேஜ் படிக்கிறார். இப்போ அவர் இதே இது அவர் பள்ளியில் முதல் நிலை பெற்றிருந்தார்னா அவருக்கு பள்ளி சார்பாக எங்களுடைய இனிய இதயங்கள் சார்பாக முதல் பரிசு பெற்ற நம் பகுதி மாணவர்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு பள்ளி மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாங்கள் பரிசு, சான்றிதழ், அதுபோக இந்த பகுதியில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் நிலை பெற்ற பள்ளிகளுக்கு சுழற்கடயங்கள் வழங்குகின்றோம். அந்த வகையில் நீங்கள் இந்த பரிசினை பெற்ற scholarship பெற்ற மாணவர்கள் அந்த முதல் நிலை பெற்று நீங்கள் இந்த சங்கத்தின் மூலமாக முதல் நிலை பெற்ற மாணவர்களுக்கு வழங்கும் பரிசினை நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உட்காந்தே பேசலாம்.
நமது சங்கத்தின் மூலமாக ஹலோ நமது சங்கத்தின் மூலமாக நமது நமது நம்ம ஏரியாவில் இருக்க ப கொஞ்சம் வசதி இல்லாத ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். இது நமது மூணாவது முறையாக இந்த ஹெல்ப் பண்ணுறோம். இந்த இயரில் வந்து நம்ம மூணாவது ட்ரிப்பாக பண்ணுறோம். இதை நம்ம நெக்ஸ்ட் இயர்லேருந்து கொஞ்சம் முன்னக்கூட்டி நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தா கூட கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தீங்கன்னா அந்த மே மாதத்துலேயே நம்ம அதை கன்சிடர் பண்ணி எல்லா பிள்ளைங்களுக்கும் இன்னும் நிறையா பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி அது மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இயர்லியராக கொடுங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் நிறையா செய்கிற மாதிரி இருக்கும். அது ஒரே ஒரே நேரத்தில் நல்ல ஒரு பெரிய விழாவாக வச்சு நம்ம எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கொடுத்த உதவித்தொகை எங்களால் முடிஞ்ச உதவித்தொகை நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் நல்லா மே படிக்கணும். இதை படித்து மேலே நல்லா சப்போர்ட் பண்ணி நீங்களும் குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் சப்போர்ட்டாக இருக்கணும். ஓகே ஓகே நன்றி.
சங்கத்து மூலமாக டென்த்து ப்ளஸ் டூ டாப்பர்ஸுக்கு ப்ரைஸ் கொடுத்தோன்னு சொன்னார். வெள்ளியில் ஷீல்டு கொடுத்தோம். சரியா? நீங்கள் கொடுத்த அஹ், யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரு இனிய தருணம் வந்து இப்போ டென்த்து படிக்கிற பசங்க அடுத்து வரப்போறீங்க. என்ன படிக்கிறோமா? நைன்த்தா? அடுத்த வருஷம் படிக்கும்போது நீங்கள்லாம் எடுக்கணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. எல்லாரும் சேர்ந்து தான், அவங்க இல்லை. சரியா? செய்வீங்களா? Thank you.